M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
மாநிலங்கள்ல எந்த மாநிலத்திலையும் ஒரு தலித் வந்து முதல்வர் ஆக முடியாது அப்படின்னு சொல்றாரு.
ம்
அது மட்டும் இல்ல, எனக்கு வந்து தமிழ்நாடு அரசு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு இனப்படுகொலையே சகிச்சுக்கிட்டு ஒரு ஆட்சி நடத்தினவர் தான் ஐயா கருணாநிதி. அதனால திமுக அரசு நிலையானதாங்கிறது எப்பவுமே ஒரு கொஸ்டின் மார்க் தான். பெரியார் மண்ணில் அதெல்லாம் நடக்காது.
ஓகே.
நீங்க அதை பத்தி யோசிக்க கூட கூடாது.
ஆனா அவர் எனக்கு தமிழ்நாட்டு அரசு மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு தானே அவரு.
அதான் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசு மேல நம்பிக்கை இருக்கு. எதுல தலித்துகளை அவங்க சிஎம் ஆக விட மாட்டாங்கன்றதுல
இப்ப இதோட உள்நோக்கம் என்ன? அவருடைய உள்நோக்கம் என்ன?
தோழமை சொத்துக்கள் வேற என்ன? காங்கிரஸ் தலைமையிலான அரசே இவ்வளவு தவறான வேலைகளை செஞ்சுச்சுன்னு திருமாவளவன் ஒத்துக்கிறார். கேட்டா என்ன சொல்லுவாரு? காங்கிரஸிலும் இருப்பவர்கள் பிராமணர்கள் தான், காங்கிரஸிலும் இருக்கிறது ஓபிசி ஆதிக்கம் தான் பேசுவார். ஏன்னா திருமாவளவன் அவர்களை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு நானோ நீயோ சத்தியமா வளரல, அதை நான் வந்து ஓப்பனா ஒத்துப்பேன்.
ம்.
ஒரு கூட்டணியில இருக்காங்கன்றதுக்காக எவ்வளவுதான் நீங்க முட்டு கொடுப்பீங்கன்ற மாதிரி எனக்கே சில நேரங்களில் தோணுது. ஆனா அவர் இந்த அளவுக்கு மோசமா பேசும்போது அது எந்த இடம் நான் சொல்றேன், இதே நீங்க சொல்ற உரையில அவர் தொடக்கத்துல பேசுற கள்ள கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் மரணம், நச்சு சாராயம் மரணம். அந்த கள்ள சாராயம்னா அது சட்டம் ஒழுங்கு மீறி காய்ச்சிட்டாங்க, காவல்துறையை மீறி காய்ச்சிட்டாங்க, திமுக அரசு தோத்துருச்சுன்னு அர்த்தமாயிடும். ஸோ கள்ள சாராயம் சொல்லாதீங்க, விஷ சாராயம் சொல்லுங்கன்னு சொல்லி இவங்க ஒரு நேம் கொடுக்குறாங்க.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா வந்து திருமாவளவன் வந்து திமுகவை அடிக்கிறது வலிக்காத மாதிரி தான் அடிச்சிட்டு இருக்காரா?
ஆமா, வேற என்னது கணக்கு கொடுக்கறதுக்கான போராட்டம் மாதிரிலாம் இருக்கு.
ம். ம்.
நச்சு சாராயம் வரணும்னு திமுக காரன் சொல்லுவான், நீங்க ஏன் சொல்றீங்கன்ற மாதிரியான ஒரு கேள்வி அவர் மேல எழும்புது இல்லையா? அந்த சந்தேகத்தை வெளிப்படுத்தினா நம்மளை சங்கியம் சொல்லக்கூடாது, சந்தேகத்துக்கு பதில் தான் சொல்லணும்.
அடுத்து வந்து உதயநிதி அவர்கள் வந்து துணை முதல்வர் ஆக போறாரு.
ஓகே,
ஒருவேளை எங்க தொல் திருமாவளவன் வந்து உங்க கூட்டணியில தானே இருக்காரு, அவருக்கு கொடுக்கலாமா துணை முதல்வர் அப்படின்ற ஒரு பேச்சு எழுந்துரும் அப்படின்றதுக்காக இதை சொல்றாரோ?
திருமாவளவன் என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு விடுதலை சிறுத்தைகள்ன்ற ஒரு கட்சியை சேர்ந்தவர், அவர் தலித், அதனால அவர் ஆக்கவே மாட்டாங்க. நீங்க வேற கட்சியை சேர்ந்தவர் சொல்றீங்க, உட்கட்சியில் இருக்கக்கூடிய ஆராசாவை என்னைக்காவது அவங்க உயரத்துல வைக்கணும்னு நினைச்சிருக்காங்களா? பட்டியல் சமூக மக்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து திமுக ஒதுக்கியிருக்கு. அதை தாண்டி அவங்க என்னைக்குமே மேல் மட்டத்துக்கு, அதாவது பொது இடத்துக்கு வர விட மாட்டாங்க. அது ஒரு தனித்தொகுதி மாதிரி ஒரு தனி பதவி,
நம்மளுக்கு ஈக்குவலா அவங்க வந்துருவாங்க அப்படின்றதுனால அதை எதிர்க்கிறாங்களா?
நம்முடைய இடம் பறிபோகுன்றதுக்காக எதிர்க்கிறாங்க.
Saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம். அண்மையில் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பை எதிர்த்து வள்ளுவ கோட்டத்தில் வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியிருந்தார். அதில் உரையாடிய தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, பட்டியலின மக்களுக்கு வந்து உள் இடஒதுக்கீடு கிடையாது, கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை பற்றி தான் நம்ம சரவணன்ட்ட உரையாட இருக்கிறோம். வாங்க சரவணன், வணக்கம்.
வணக்கம் அன்பரசு.
அந்த உரையாடலை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல வந்துட்டு நீதிமன்றத்துடைய தீர்ப்புகளை விமர்சிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டுப்பாடுலாம் உண்டு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, ஊடகங்கள் எல்லாம் வந்துட்டு பேனல் டிஸ்கஷன்லாம் பண்ணும்போது நீதிமன்ற தீர்ப்புகளை பற்றி பேசினா கூட அதை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது, ஆனால் அதில் உள்ளதை பேசலாம் அப்படின்ற மாதிரி, அதாவது வார்த்தைகள் விளையாட்டு தான், வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி வந்து நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து பல முறை அரசியல் தலைவருடைய கண்டனத்திற்கு உள்ளாயிருக்கு. அது இல்லவே இல்லைன்னுலாம் யாரும் சொல்ல முடியாது.
தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு முக்கியமான தீர்ப்பு, ஏழு நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு கொடுத்த ஒரு தீர்ப்பை வந்து விமர்சித்து அதனுடைய அந்த அந்த தீர்ப்புக்கு எதிரான ஒரு கண்டனத்தை சொல்கிறார். என்னன்னா sub classification or sub categorisation சொல்லப்படக்கூடிய பட்டியல் சமூக மக்களிடையே துணை பிரிவுகளை, துணை வகைமைகளை உருவாக்கி உள் இடஒதுக்கீடு கொடுக்கலாமா அப்படிங்கிறது தான் அதனுடைய கேள்வி. அப்போ அதற்கு வந்து உச்சநீதிமன்றம் என்ன பதில் கொடுக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, ஈவி சின்னையா தீர்ப்புன்னு ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பை வந்து சரியா அப்படிங்கிறத இப்போ கேள்வியாக இருந்துச்சு. அதற்கு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டங்களில் ஒரு ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து ஒரு ஒரு விசாரணை நடத்தியிருந்தாங்க. அதுக்கு பிறகு ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு அதை மாற்றினாங்க. இப்போ ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன தீர்ப்பு சொல்லுதுன்னா, மாநில அரசுகளுக்கு அந்த உரிமையை வந்து நாங்கள் வழங்குறோம், மாநில அரசுகள் வந்து அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதில் வந்துட்டு இன்னொன்று சொல்லியிருக்காங்க, கிரீமி லேயர் அப்படிங்கிறத எஸ்சிகளுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒட்டுமொத்த இடஒதுக்கீடு அமைப்பை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த தீர்ப்பை வந்து நம்ம சரியாக புரிஞ்சுக்க முடியும்.
இந்த கிரீமி லேயர்ன்றது அது ஒரு மூணு அடுக்கு பார்ட்டாக பார்க்கப்படுதா?
ம் இல்லை, மூணு அடுக்கு நாலு அடுக்குங்கிறத தாண்டி வந்துட்டு நம்ம இடஒதுக்கீடுங்கிறது இந்திய அளவில், அதாவது ஒன்றிய அரசின் பணிகளில், மத்திய அரசு பணிகள், ஒன்றிய அரசு பணிகளில் ஒட்டு மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் நாற்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு அந்த லெவலில் தான் இருக்குது. இது வந்து உடனேலாம் வரல. அதுக்கு முன்னாடி இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட பின்பு எஸ்சி எஸ்டிகளுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட போது பேக்வேர்ட் கிளாஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. இது யதார்த்தமான உண்மை. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் காக்கா கலேல்கர் கமிஷன் அப்படின்னு ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டது. அந்த கமிஷன் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம். அந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சாதிகளை வந்து ஒரு ஆய்வு செய்து அவங்க ஒரு மூணு வருஷத்தில் ஐம்பத்தி ஆறு என்னுடைய நினைவு ஐம்பத்தி ஆறில் வந்து அவங்க ரிப்போர்ட் தந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டில் வந்துட்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சாதிகள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு சாதிகள் நாட்டில் பின்தங்கிய நிலையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறு சாதிகளை அவங்க வந்து ஐடென்டிஃபை அடையாளப்படுத்தினாங்க, அடையாளம் பண்ணாங்க. அந்த ஆயிரத்தி இரநூறு சாதிகளுக்கும் அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவிலான இடஒதுக்கீட்டை வந்து வழங்கணும். இதில் அரசினுடைய கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில், அதாவது அரசு பள்ளி கல்லூரி பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய கல்வி இடங்களில் பய பயில்வதற்கான ப கல்வி பயில்வதற்கான கல்வி இடங்கள்லையும் பணிபுரிவதற்கான அரசு பணியிடங்கள்லையும் ரெண்டுலேயுமே வந்து ரிசர்வேஷன் வழங்கணும், இடஒதுக்கீடு வழங்கணும், முதல் முன்னுரிமை கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. இது ஒரு பக்கம். இந்த காக்கா கலேல்கர் கமிஷனை அன்றைக்கு பிரதமராக இருந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர் அதை நடைமுறைப்படுத்தினாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. படுத்தலை, எந்த விதத்துலையுமே அவர் படுத்தலை. ஏன்னா உயர் சாதி சமூகத்தினுடைய அரசியல் ஆதரவுங்கிறது தன்னை விட்டு போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கும் இருந்ததாக சொல்லப்படுது. ரெண்டாவது, அவரும் கூட ஒரு பிராமணர் அப்படின்ற அடிப்படையில் அவருமே வந்து அதை விரும்பலாம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு கொண்டு வந்து உயர் சாதி சமூகத்துக்கே தான் அந்த இடஒதுக்கீடை கொடுக்கணும்னு நினைச்சாரே தவிர்த்து, உண்மையாகவே சாதியினால் பிற்படுத்தப்பட்ட சமூக அளவில் மற்றும் என்ன சொல்றது சோஷியோ அண்ட் எஜுகேஷனலி, அதாவது சமூகம் மற்றும் கல்வி அளவில் பின்தங்கிய மக்களை வந்து அவர்கள் வந்து அவர் வந்து வலிமைப்படுத்தணும்னா அவர் வந்து நல்லது செய்யணும்னா அவர் நினைக்கல இப்படின்லாம் விமர்சனங்களை வந்து நேரு மேலே வைக்கிறாங்க. ஸோ நேரு அதை கொண்டு வரல. அதற்கு பிறகு இந்திரா காந்தி வந்தாங்க. இந்திரா காந்திக்கும் பெரிய அளவில் அதில் ஒரு ஈடுபாடு இல்லை. எல்லாத்தையும் தாண்டி இந்திரா காந்தியை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் விபி சிங் அவர் வந்து பிரதமரானார். உண்மைக்கு சொன்னால் அவர் வந்து பிரதமராக ஒரு ஆண்டு தான் இருந்திருப்பார். இந்தியாவிலேயே மிகச்சிறந்த பிரதமர் கொண்டாடப்படுவார். வெறும் ஒரு வருஷம் இருந்திருக்காருன்றா ஏன் அப்படி அது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஒரு வருஷம் இருந்தவர் எப்படி சிறந்த பிரதமர் ஆவார்? நீங்கள் என்னைக்காவது அதை யோசிச்சிருக்கீங்களா?
ஒரு வருஷம் இருந்தவர் ஒரு நாள் முதல்வர் மாதிரி.
ஒரு வருஷம் இருந்தவர் அதுக்கான கா ஆமாம் லைட்டு அதாவது அவர் நிர நிரந்தரமாக இருக்கணும்னு தான் நினச்சாரு. பட் அதற்கு அன்றைக்கி எந்த கூட்டணி அரசியல் சூழல் வந்து ஒத்து வரல. இதற்கு முன்பு வந்து அந்த விபி சிங் அவர்கள் வந்து காங்கிரஸில் இருந்தவர் தான். காங்கிரஸ்ல இருந்து நிதியமைச்சராக இருந்து அதற்கு பிறகு இராணுவ அமைச்சராக மாறி இராணுவத்தில் ராஜீவ்காந்தியுடைய ஊழலை வெளியே கொண்டு வந்து அதற்கு பிறகு வெளியே போனார். விபி சிங் வந்து வெளியே போனதுக்கு பிறகு அவர் வந்து ஏற்கனவே இருந்த ஜனதா பார்ட்டியுடைய ஒரு கட்சியை அந்த அவர் அது மாதிரி ஒரு கட்சி ஆரம்பித்தார். அந்த கட்சி ஆரம்பித்து அவர் ஜனதாவினுடைய ஒரு பிரதமர் போல பிரதமராக அவர் மாறினார். மாறி அவர் பிரதமர் ஆனதுக்கு பிறகு இன்றைக்கி நம்ம சுதந்திர தினம் இல்லையா, சுதந்திர தின உரையில் அவர் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு பேசிட்டார்.
ம்
ஆகஸ்ட் ஏழுன்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் ஏழு பேசுகிறாரு, ஆகஸ்ட் பதினஞ்சு பேசுகிறாரு, அதற்கு பிறகும் பேசுகிறாரு. கொண்டு வரக்கான அரசாணையெல்லாம் கூட வெளியிட்டார். அப்போது அதை வந்து ஏற்றுக்கொள்ளாத காங்கிரஸ் கட்சி, ராஜீவ்காந்தி போன்றவர்கள் அதை எதிர்த்து பேசினாங்க. அந்த நேரத்தில் அத்வானி ஆதரிச்சு தான் சொல்லுவாங்க. அத்வானிக்கு பின்னாடியும் ஒரு முகம் இருக்குது, வர நாட்களை பேசுவோம். என்ன ஒன்றுன்னா அதற்கு பிறகு அத்வானி வந்து ரத யாத்திரைங்கிற பேரில் இந்தியா முழுக்க பல ரத்தம் சிந்தக்கூடிய யாத்திரைகள்லாம் நடத்தினார். அதனுடைய விளைவு வந்து பீகாரில் லாலு பிரசாத் யாதவ் வந்து அவரை கைது பண்ணார். கைது பண்ணதற்கு பிறகு எங்களுடைய தலைவரே நீங்கள் கைது பண்ணிட்டீங்கன்னு சொல்லி இவங்க வந்து அந்த வாபஸ் அந்த ஆதரவை வந்து வாபஸ் வாங்கினாங்க. அதனுடைய விளைவாக விபி சிங்குடைய ஆட்சி கவிழ்ந்து போகுது. ஸோ இப்படி இப்படி ஒரு சிக்கலான சூழல் வருது. அதற்கு பிறகு தான் பார்த்தோம்னா அதற்கு பிறகு இது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸாக மாறுது. இப்படி வந்து நீங்கள் எப்படி வந்து இவ்வளோ விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் உள் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டில் கேஸாக மாறுது.
உள் உள் ஒதுக்கீடு
மண்டல் கமிஷன் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து எண்பது வரைக்கும் எண்பது வரையிலான காலகட்டத்தில் மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்தபோது உருவாக்கப்பட்ட ஒரு அறிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி இருந்த கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பணியிடங்களை அவங்க வந்து கணக்கெடுத்து பிசிக்கு ஓபிசி அதாவது பேக்வர்ட் கிளாஸ்க்கு எவ்வளோ கிடச்சிருக்கு, எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு, ஃபார்வர்ட் கம்யூனிட்டின்னு சொல்லப்படக்கூடிய உயர் சாதி மக்களுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு அவங்க ஆய்வு பண்ணாங்க. அது பார்த்தோம்னா ஓபிசி மக்களுக்கு பெருசாக எதுவுமே கிடைக்கல. அதை அந்த ரிப்போர்ட்டை நம்ம ஒரு நாள் தெளிவாக படிப்போம். பட் இப்போ என்னன்னா இப்படி கிடைக்கல அப்படின்றதுனால அது ஒரு பத்து வருடங்கள் பத்து வருடங்களுக்கு பின்னாடி எழுபத் எண்பதுல அந்த ரிப்போர்ட் கிடைக்குது.
பத்து வருடங்களுக்கு பின்னாடி விபி சிங்குடைய ஆட்சியில் அதை வந்து அவர் அமல்படுத்தணும்னு முயற்சி பண்ணியிருக்காரு. அதுவும் நடக்கலை. கோர்ட்டுக்கு கேஸ் போகுது. சுப்ரீம் கோர்ட்டில் ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு, அதுதான் வந்து மண்டல் கமிஷனுடைய அறிக்கைகளை அமல்படுத்தலாமா அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. அது இந்திரா சவானி கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அதை அந்த வழக்கு அப்படி தான் குறிப்பிடப்படும். அந்த கேஸ் யார் போட்டாங்களோ அவங்களுடைய பேரால் குறிப்பிடப்படும். மண்டல் கமிஷனுடைய தீர்ப்பு தொண்ணூ தொண்ணூற்றி ரெண்டில் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுருச்சு. தொண்ணூற்றி ரெண்டில் தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டு ஒட்டு மொத்தமாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பணியிடங்களில் அந்த ரிசர்வேஷன் வந்து அமல்படுத்தப்படுது. இதுதான் வந்து யதார்த்தமாக இருக்கக்கூடிய உண்மை. தொண்ணூற்றி ரெண்டில் தீர்ப்பு வருதா, தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழுனா அது நடைமுறைப்படுத்துறதுக்கு சில காலம் ஆயிடுச்சு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கும் ஓபிசி மக்களுக்கு சரியான அளவில் அவர்களுக்கான வேலை வாய்ப்பு இடங்கள் ஒரு மத்திய ஒன்றிய அரசினுடைய பணியிடங்களில் ஒரு அவங்க ஐம்பது விழுக்காடு இருக்காங்க. மத் ஓபிசி மக்கள் எவ்வளோ இருக்காங்க?
ஐம்பது.
ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடுக்கு மேலே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு விழுக்காடுன்னு சொல்லப்படுது.
ம்
ஐம்பத்தி ஏழு விழுக்காடு இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கும் ஒன்றிய அரசினுடைய பணிகளில் ஐம்பத்தி ஏழு விழுக்காடு கிடையாது, முப்பது விழுக்காடுன்ற அளவில் தான் இருக்குது.
ம்
நம்ம கிளியராக ஒரு நாள் டேட்டாவோடு நம்ம அதை பேசுவோம். பட் இதை நான் ஒரு அவுட்லைனாக சொல்கிறேன். இப்படி இருக்காங்க. எஸ்சி மக்கள் வந்து ஓரளவு அவங்களுடைய நிலையை அடைஞ்சிருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்க சுதந்திரத்தின் போதே பெற்ற அந்த இடஒதுக்கீடு மற்றும் ஒரு தொடர்ச்சியான பயணம். அவங்களும் முழுமையான ஒரு இடஒதுக்கீடை வந்து இன்றைக்கும் அனுபவிச்சிட்டாங்களான்னு கேட்டால் இல்லை.
இல்லை.
முழுமையான பிரதிநிதித்துவத்தை அடைஞ்சிங்களான்னு கேட்டால் இல்லை. அது இன்னும் நிறைய சிக்கல் இருக்குது. அதை நம்ம வந்து விரிவாக ஒரு நாள் பேசுவோம். இப்போ என்னன்னா ரெண்டாயிரத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஆந்திராவில் ஆந்திராவுடைய மாநில அரசு ஒருங்கிணைந்த ஆந்திரா, இன்னைக்கு இருக்கிற ஆந்திரா கிடையாது, ஒருங்கிணைந்த ஆந்திரா. இன்னைக்கு வந்து தெலுங்கானா ஆந்திரா தனித்தனியாக இருக்குது. ஒருங்கிணைந்த ஆந்திராவில் ஜஸ்டிஸ் ராமச்சந்திர ராஜு அப்படின்னு ஒருத்தர், அவருடைய அந்த முன்னாள் நீதிபதி, அவருடைய தலைமையில் ஒரு கமிஷன் போடப்பட்டு பட்டியல் சமூக மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு ஆய்வு செய்கிறாங்க. அந்த ஆய்வில் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி நான்கு பிரிவுகளாக group A, group B, group C, group D அப்படின்னு வந்து நான்காக பிரித்து ஒரு சதவீதம், ஆறு சதவீதம், ஏழு சதவீதம், ஒரு சதவீதம் அப்படிங்கிற மாதிரி நான்கு அதை பிரிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பதினைந்து விழுக்காடையே அவங்க தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. பிரித்து ஆந்திர பிரதேச அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்துருச்சு. ரெண்டாயிரமாம் ஆண்டு அதை ஃபஸ்ட்டு அவசர சட்டம் கொண்டு வந்து அதுக்கப்புறமா சட்டமாக கொண்டு வந்து அவங்க நிறைவேற்றினாங்க. ஆந்திர மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்றம், இப்போ எப்படி சென்னை தமிழ்நாட்டுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இருக்கோ அதே மாதிரி அங்கே இருக்குது. அவங்க சட்டத்தை செல்லும் சொல்லிட்டாங்க. செல்லும் சொன்னா உச்சநீதிமன்றத்துக்கு இது அப்பீல் போகுது, மேல்முறையீட்டுக்கு. மேல்முறையீட்டில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, இந்த சட்டம் செல்லாது, ஏன்னா இது சரியான தரவுகளின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது அல்லன்னு சொல்லி இதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுறாங்க. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு, சந்தோஷ் ஹெக்டே தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு இதை வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுது. ஸோ அன்னைக்கு மாநில அரசுகளுக்கு இந்த உள் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய உரிமைங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்பாகுது.
இதே தான் தொல் திருமாவளவனும் அவர் சொல்றாரு, பட்டியலின மக்களுடைய ஒதுக்கீடு வந்து மாநில அரசுகிட்ட இருக்கக்கூடாது, பாராளுமன்ற கையில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், இதில் வந்து ஒரு சிக்கல் இருக்கத்தான் செய்யுது. நிறைய பேர் என்ன பாராளுமன்றத்துக்கிட்ட இருக்குன்னு சொன்னோன்னா வந்து இது ஒன்றிய அரசனுடைய கைகளில் இதை கொடுத்துடணும்னு திருமாவளவன் துடிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி அவர் நெகட்டிவாக ஃப்ரேம் பண்ணுறாங்க. அது வந்து என்ன கேட்டால் தவறு.
ம்
அவர் வந்து ப ஒன்றிய அரசின் கைகளில் கொடுக்குன்னு சொல்லலை, பாராளுமன்றத்தின் கையில் கொடுக்குன்னு சொல்றாரு. ஒன்றிய அரசும் பாராளுமன்றம் ஒன்று கிடையாது.
ம் ஆமாம்.
அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா அரசு நிர்வாகம் என்பது ஒன்று, நாடாளுமன்றம் என்பது ஒன்று, உச்சநீதிமன்றம் என்பது ஒன்று. உச்சநீதிமன்றம் சட்டங்களை இயற்ற முடியாது.
ம்
சட்டங்கள் செல்லுமா செல்லாதான்னு சொல்ல முடியும். சட்டங்கள் வந்து செல்லும்னு அதை சொல்லலாம், செல்லாதுன்னு சொல்லலாம், சட்டத்துக்கு விளக்கம் கொடுக்கலாம். இது மூணும் தான் அதால் செய்ய முடியும். எந்த இடத்துல சட்டம் போட்ட முடியாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாலின பால் புதுமையினர் அவங்களுக்கான த திருமணம் சார்ந்த ஒரு சட்டங்கள் அது வேணும்னு சொல்லி அவங்க உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. அவங்க அப்போ என்ன சொன்னாங்கன்னா நாடாளுமன்றத்தின் கைகள் தான் இருக்கு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நாடாளுமன்றத்தினுடைய வேலை என்னன்னா அது லா மேக் பண்ணுறது. சட்டம் போடுவதற்கான உரிமை யாருக்கு இருக்குது? நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்குது. இந்த பக்கம் நிர்வாகம், அரசு நிர்வாகம்ன்றது யார் கையில் இருக்குன்னா ஆளுங்கட்சியினுடைய கையில் இருக்குது. புரியுதா உனக்கு?
ம்
ஸோ பிஜேபியினுடைய கையில் அரசு நிர்வாகம் இருக்கே ஒழிய நாடாளுமன்றத்தை அதை கட்டுப்படுத்த முடியாது.
ம்
நாடாளுமன்றம் இந்திய அரசியலமைப்பின்பால் நடந்தே ஆகணுன்ற ஒரு மேண்டேட்டரியான ஒரு ஆக்ஷன், அது நடந்தே தான் தீரும். அதை நம்ம யாரும் வந்து நிறுத்தலாம் முடியாது. உச்சநீதிமன்றமும் அப்படிப்பட்டது தான். உச்சநீதிமன்றத்தை நாடாளுமன்றம் முடிவு செய்ய முடியாது. ஸோ இது மூணுமே வந்து தனித்தனி பாடிஸ். இதை வந்து நம்ம கொஞ்சம் கிளியர் கட்டாக புரிஞ்சுக்கணும். இப்போ நாடாளுமன்றத்தினுடைய ஒப்புதலோடு அவர் செய்யணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நாடாளுமன்றத்தில் செய்யணுங்கிறப்போ ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி ஒன், அதாவது ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி ஒன்ங்கிறது வந்து அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பகுதி, ஒரு அரசியலமைப்பு உறுப்பு முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று. இதன்படி ஒரு சாதி வந்து பட்டியல் சமூகம் அப்படிங்கிறத சேர்க்கவோ அல்லது நீக்கவோ யாரால முடியும்னா இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரால் தான் முடியும். Can exclude R include, அதை வந்து குடியரசுத் தலைவர் தான் செய்யணும். குடியரசுத் தலைவர் செய்யறதை கூட யார் வந்து உறுதிப்படுத்தணும்னா நாடாளுமன்றம் உறுதிப்படுத்தி தான் குடியரசுத் தலைவர் செய்ய முடியும். குடியரசுத் தலைவர் தனிச்சையாக முடிவு எடுக்க முடியாதுல்ல, அப்படிப்பட்ட ஒரு சிக்கல் இருக்கு. ஸோ நாடாளுமன்றத்துடைய ஒப்புதலோட தான் இந்த எஸ்சி எஸ்டிகளுடைய அந்த உள்ளிட ஒதுக்கீடோ அல்லது சேர்ப்போ நீக்குதலோ நடக்கணுமே தவிர்த்து அதை மீறக்கூடாதுங்கிறது தான் அம்பேத்கருடைய முடிவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாரு. அதில் ஒரு நியாயம் இருப்பதாகத்தான் என்னாலையும் புரிந்து கொள்ள முடியுது. மற்றபடி கிரீமி லேயருங்கிறது இன்ன வரைக்கும் இடஒதுக்கீட்டை ஆதரிக்கக்கூடிய, இடஒதுக்கீட்டினுடைய அடித்தளம் புரிந்து யாருமே வந்து ஆதரிக்கக்கூடியது கிடையாது. ஏழு நீதிபதிகள், ஏழு நீதிபதிகள் நான்கு நீதிபதிகள் அதை குறிப்பிட்டிருக்காங்க. எதில் அப்சர்வேஷன்லாம் குறிப்பிட்டிருக்காங்க, தீர்ப்புல இல்லை. தீர்ப்புல வந்து அது வரல. கிரீமி லேயர்ன்றதை எஸ்சிக்களுக்கும் கொண்டு வரணுங்கிறாங்க. ஏற்கனவே ஓபிசிகளுக்கு இந்த கிரீமி லேயர் இருந்துச்சு. ஓபிசிகளுக்கு இருக்கிற கிரீமி லேயர் மூலமாக ஏழைகள் தான், ஏழை பிற்படுத்தப்பட்ட மக்கள் மட்டும்தான் வர முடியும், உயர் சாதியில் இருக்கக்கூடிய வளர்ச்சி அடைந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் அந்த இடத்துக்குள்ள வர முடியாது அப்படின்னு நம்மளாம் நினைப்போம் இல்லையா? ஆனால் இந்த ஏழையில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் போட்டிக்கே வர மாட்டாங்க.
இப்போ நீங்கள் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறீங்க, ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறவன் யாருன்னா ஓரளவு தன்னுடைய வருமான பொருளாதாரத்தில் ஓரளவு நல்ல நிலையை அடைந்தவங்களால தான் இந்த ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத முடியுது.
ம் பொருளாதாரத்தில் உயர்ந்தவங்களால மட்டும்தான். ம் அவங்க அப்பா அவங்க தாத்தா பேக்ரவுண்ட், அதாவது ஏதாவது பொருளாதார ரீதியாக உயர்ந்த.
ஆமாம், ஓரளவு சின்ன ஒரு ஓரளவு வலுவான பொருளாதார நிலை உள்ளவங்க தான் இந்த ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி போட்டிக்கே வருவாங்க.
ம்
போட்டிக்கு வந்து அவங்க அந்த இடத்த வந்து கடைசியாக ரீச் பண்ணுறதுங்கிறது பெரும்பாலானவங்களுக்கு குதிரை கொம்பு தான்.
ம்
அப்படிங்கிறப்போ போட்டிக்கே வராத ஏழை மக்களுக்கு நீ கொடுக்கணுன்ற பேரில் அந்த இடத்த வந்து ஃப்ரீயாக வைக்க போகிறேன்.
ம்
இன்னைக்கும் இந்தியாவில் நிறைய ஓபிசி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது. ஜென்ரல் கேட்டகரிங்கிறது யாருக்கானதுன்னா எல்லாருக்குமானது. அதில் ஓபிசியும் போட்டியிடலாம், எஸ்சிஎஸ்டியும் போட்டியிடலாம், உயர் சாதி மக்களும் போட்டியிடலாம். ஆனால் இந்த அந்த ஜென்ரல் கேட்டகரிங்கிறத அவங்க என்ன ட்ரீட் பண்ணுறாங்கன்னா, ஜென்ரல் கேட்டகரிங்கிறது ரிசர்வேஷன் அல்லாத உயர் சாதியினருக்கானது நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. இந்த ஜென்ரல் கேட்டகரிங்கிறது எல்லாருக்குமானது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரியில் அதிகமாக பயன்படுறது யாரு? உயர் சாதி மக்கள்.
இது மட்டும் இல்லை, தொல் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாநிலங்களில் எந்த மாநிலத்திலையும் ஒரு தலித் வந்து முதல்வர் ஆக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம்
அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து தமிழ்நாடு அரசு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஓகே, அது என்னன்னா இது ஒரு நகைமுரண் அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்று ஏற்கத்தகுந்ததாக இருக்கும், ஒன்று ஏற்கத்த ஏற்க முடியாததாக இருக்குது. என்னன்னா மாநில அரசு நிலையானது, திமுக அரசு நிலையானது இல்லை அப்படிங்கிறாரு. அது உண்மைதான். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் ஒரு மைனாரிட்டி ஆட்சி எப்போ கவுந்துருமோன்ற ஒரு பயத்தில் தான் ஆட்சி நடத்தினாங்க. கவலை, ஒரு இனப்படுகொலையே சகிச்சுக்கிட்டு ஒரு ஆட்சி நடத்தினவர் தான் ஐயா கருணாநிதி. அதனால திமுக அரசு நிலையானதாங்கிறது எப்பவுமே ஒரு கொஸ்டின் மார்க் தான். மாநில அரசு நிலையானது தான், இல்லைன்னு சொல்லலை. மாநில அரசுக்கு வரக்கூடியவர்கள் மாறி மாறி வந்துகிட்டே இருப்பாங்க. இப்போ இது எல்லாத்துக்கும் அடிப்படை என்னன்னா, பஞ்சாப்ல இருந்த ஒரு இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து காலகட்டத்தில் பஞ்சாப்ல பால்மீகி சிக்ஸ் அப்படி பால்மீகி அப்படிங்கிற ஒரு சமூகத்துக்கும் மஜிபி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு சமூகத்துக்கும் ரெண்டு பேருக்குமே சேர்த்து பன்னெண்டு விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படின்ற மாதிரி இருபத்தைந்து விழுக்காடு ஒட்டுமொத்த இடஒதுக்கீடு. அந்த இருபத்தைந்து விழுக்காடுல பாதி பாதி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கேட்டகரியாக பிரித்து பால்மீகி மற்றும் மஜிபி சிக்ஸ்க்கு கொடுத்தாங்க. இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து காலகட்டத்தில். எழுபத்தி ஐந்தில் கொடுத்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலில் இந்த தீர்ப்பு வந்துச்சு இல்லையா, நான் சொன்ன ஈவி சின்னையா தீர்ப்பு. இந்த தீர்ப்புக்கு பிறகு அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ரத்து செய்யப்படுது. அதற்கு பிறகு அவங்க திரும்ப ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, அதுவும் ரத்து செய்யப்பட்டு அதற்கு பிறகு அவங்க உச்சநீதிமன்றம் போனாங்க, அப்பவும் அது வந்து பிரச்சனையாக மாறுது. அதற்கு பிறகு தான் மீண்டும் வந்து இந்த தீர்ப்பை ரெண்டாயிரத்தி நாலில் கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பை ஒரு தடவை வந்து ரீவிசிட் பண்ணணும், ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி ரிவ்யூ பண்ணப்பட்டு ஐந்து நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பை ஏழு நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பை மறு ஆய்வு செய்கிறாங்க. நீதிபதிகள் மறு ஆய்வு செய்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுதான் இப்போ வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு. வால்மீகி மற்றும் மஜிபி சீக்குகள் அங்கே வந்து எவ்வளோ சதவீதம் இருக்காங்கன்றது ஒரு முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு, அதாவது ஒட்டு மொத்தமாக பஞ்சாபினுடைய மக்கள் தொகையில் பட்டியல் சமூக மக்கள்ங்கிறவங்க முப்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்காங்க. முப்பத்தி ரெண்டு விழுக்காடு எஸ்சி மக்கள் இருக்காங்கன்னா ஒட்டு மொத்த எஸ்சி மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு வந்துட்டு இந்த மஜிபி சீக்குகள் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு துப்புரவு தொழில் செய்யக்கூடிய அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு சமூகமாக இருக்காங்க. அதற்கு பிறகு பல சமூகங்கள் இருக்குது. குறிப்பாக ராமதாசி, ரவிதாசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூகம் இருக்குது. அவங்க வந்து அதுக்கு பிறகு ஒரு இருபத்தி ஒம்பது இருபத்தி எட்டு அப்படின்ற அளவில் இருக்காங்க. இப்படி நிறைய சமூகங்கள் இருக்குது. இப்போ இந்த மஜிபி சீக்குக்கும் வால்மீகி சீக்குக்கும் கொடுக்கப்பட்டதான் பிரச்சனையாக மாறி இருக்கு. இப்போ இது ஒரு சிக்கலான இடம் தான். இதை வந்து எதிர்த்து பஞ்சாப் வந்துட்டு மறு மேல்முறையீடு செய்யும் போதெல்லாம் அதற்கு எதிராக வந்து எஸ்சி ஆணையம், அதாவது தேசிய பட்டியல் சமூக சமூகத்திற்கான ஒரு ஆணையம் இருக்குது, தேசிய ஆணையம், அது வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ஜஸ்டிஸ் உஷா மெக்ரா அப்படின்றவங்க தலைமையில் ஒரு கமிட்டி போடப்பட்டு அந்த கமிட்டியுடைய பரிந்துரை கேட்டாங்க. அந்த கமிட்டி சில பரிந்துரைகள் கொடுத்து மு ஆர்டிகல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றில் சில பிரிவுகளை நீங்கள் சேர்க்கலாம், சேர்த்து சட்ட திருத்தம் கொண்டு வந்து நீங்கள் இதை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இது நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு நாலுக்கு பின்னான காலகட்டம் முழுக்க ஐக்கிய முற்போக்கு கூட்டணின்னு சொல்லப்படுகிற காங்கிரஸ் தலைமையிலான அரசு இருந்த காலகட்டம். அப்போ காங்கிரஸ் தலைமையிலான அரசே இவ்வளவு தவறான வேலைகளை செஞ்சுச்சுன்னு திருமாவளவன் ஒத்துக்கிறார். கேட்டால் என்ன சொல்லுவார்? காங்கிரஸிலும் இருப்பவர்கள் பிராமணர்கள் தான், காங்கிரஸிலும் இருக்கிறது ஓ ஓபிசி ஆதிக்கம் தான் பேசுவார். அந்த ஓபிசி ஆதிக்கத்தை வந்து திருமாவளவன் வரவேற்கிறாராங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கும். அதையும் தாண்டி இந்த பஞ்சாபினுடைய அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது மிகவும் சிக்கலான ஒன்று தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் வந்து பல மாநிலங்களிடமும் வந்து இந்த இந்த மாதிரி சட்டத்திருத்தம் கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தீர்ப்பெல்லாம் அவங்களுடைய அவங்களுடைய விருப்பத்தெல்லாம் கேட்டாங்க. அவங்களுடைய விருப்பத்தை கேட்டதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு வருடங்களுக்கு மேலாக பல மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு, ஒரு ஏழு மாநிலங்கள் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. இதுதான் இருக்கக்கூடிய நிலை. மாநில உரிமைகளை எப்போதுமே பறிக்கக்கூடிய பாஜக இந்த உரிமையை மட்டும் மாநிலங்களுக்கு தர விரும்புறது ஏன் அப்படின்னு விசிகாவுடைய இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினரான ரவிக்குமார் அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. அது ஒரு நியாயமான கேள்விதான். ஆனால் உண்மையாகவே மாநில அரசுகளுக்கு இது இருந்தால் இது ஒரு நன்மையை தருமா அப்படிங்கிறது அது இன்னொரு கேள்வி. அது இன்னொரு பக்கம் மாநில உரிமைகள் பேசக்கூடியவங்க பக்கம் இருக்கக்கூடிய ஒரு நியாயமான கேள்வியாக தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, மாநில அரசுகள் பக்கம் இது மாநில அரசுக்கு இந்த உரிமை இருந்தால் கூட இது நாடா இது வந்து நீதிமன்றத்தினுடைய ரிவ்யூக்கு, ஜுடிஷியல் ரிவ்யூவுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி தான் இப்பவும் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. கிரீமி லேயரை எதிர்க்கிறாங்களா? ஆமாம் எதிர்க்கிறாங்க. அது நியாயமானதான்னு கேட்டால் ஆமாம் நியாயமானது. அதே நேரத்தில் மாநில அரசுக்கு அந்த உரிமை இருக்குமா இருக்கணுமா அப்படிங்கிறது கேள்வி வரும். என்னுடைய ஒப்பீனியன், மாநில அரசுகளுக்கு அது இருக்கலாம், இருந்தால் அது இன்னும் நிறைய திருத்தங்களை பண்ணுறதுக்கு, நிறைய இடஒதுக்கீட்டு நிறைய மாற்றங்களை, ஆக்கப்பூர்வமான நல்ல மாற்றங்களை செய்வதற்கு உதவும். இடஒதுக்கீட்டை ஒழிக்கணும், இட இடஒதுக்கீட்டுடைய நோக்கத்தை நீர்த்து போக செய்யணுன்றவங்களுக்கு ஆதரவு நான் சொல்ல, நல்ல நோக்கத்திற்கு பயன்படலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் சொன்னேன். உடனே என்ன பண்ணுவாங்க, பொலிட்டிக்கல் போஸ்ட் பாக்ஸ் கமெண்ட்ல வந்துட்டு இதெல்லாம் உங்களுக்கு அறிவே இல்லை, இதை அவங்க சொல்ல சொல்லுங்க, இவங்கள சொல்ல சொல்லுங்க. இடஒதுக்கீட்டை நாலு பேர் விமர்சிப்பாங்க. நாலு பேர்ல ஒருத்தனுக்கு இடஒதுக்கீடு வேணாம்னு தோணும், இன்னொருத்தனுக்கு இடஒதுக்கீடு இன்னும் நல்லா இருக்கணும்னு தோணும், இடஒதுக்கீட்டில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இருக்கு அதை களையணும்னு ஒருத்தனுக்கு தோணும், இடஒதுக்கீட்டில் இருக்கக்கூடிய இன்னும் சில சிக்கல்கள் மாற்றப்படணும்னு சில தோணும். ஆக விமர்சிக்கக்கூடியவங்களுடைய நாலு பேருடைய நோக்கமும் அது வேணாங்கிறது கிடையாது. ஒருத்தருடைய நோக்கம் தான் வேணாங்கிறது, மற்றவர்களுடைய நோக்கம் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இன்னும் சிறப்பாக்கப்படணுங்கிறது தான்.
ஏன் இடஒதுக்கீடு எதிர்க்கிறாங்க இல்லை வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து நம்ம நம்மளுக்கு ஈக்குவலாக அவங்க வந்துருவாங்க அப்படின்றதுனால அதை எதிர்க்கிறாங்களா?
ம் நம்முடைய இடம் பறிபோகுன்றதுக்காக எதிர்க்கிறாங்க, அவ்வளோதான்.
ம். அனைத்து மாநிலங்களையும் தொல் திருமாவளவன் அவர்கள் தலித்துகள் வந்து முதல்வர் ஆக முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் வந்துட்டு அவருடைய அந்த கருத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், அதாவது பட்டியல் சமூக அரசியல் பேசக்கூடியவங்களே வந்துட்டு நிறைய பேர் இந்த கருத்தில் உடன்பாடு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கருத்தில் உடன்பாடு இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க அவருடைய அந்த சப்கேட்டகரைசேஷன் அவர் எதிர்க்கிறார் இல்லையா, அதை வந்து அதில் வந்து உடன்படுவாங்க. இப்போ அது நான் ஒரு சிலர் சொல்கிறேன், அவங்களுடைய பேரை சொல்ல வேணான்றதுக்காக. ஏன்னா மொத்தமாக நிறைய பேர் இருக்காங்க. பெரியார் மண்ணில் அதெல்லாம் நடக்காது, நீங்கள் அதை பற்றி யோசிக்க கூட கூடாது.
ஓகே. ஆனால் அவர் எனக்கு தமிழ்நாட்டு அரசு மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு தானே அவர் சொல்றாரு.
அதான் சொல்கிறேன், தமிழ்நாட்டு அரசு மேலே நம்பிக்கை இருக்குது. எதில் தலித்துகளை அவங்க சிஎம் ஆக விட மாட்டாங்கன்றதுல நம்பிக்கை நிறைய இருக்குது.
இப்போ இதோட உள்நோக்கம் என்ன? அவருடைய உள்நோக்கம் என்ன?
தோழமை சுட்டுதல் வேற என்ன?
ஓகே.
நான் சொல்லலை, ஐயா சேகு தமிழரசன் இருக்கார் இல்லையா, அவரை நான் நேர்காணல் செய்யும்போது அவர் தான் சொன்னார்.
ம் ம்
ஏன்னா திருமாவளவன் அவர்களை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு நானோ நீயோ சத்தியமாக வளரல, அதை நான் வந்து ஓப்பனாக ஒத்துப்பேன்.
ம் ம்
ஆனால் சேகு தமிழரசன் ஐயா வந்து அவருக்கெல்லாம் மூத்தவர்.
ம்
அவர் வந்து சொல்றது என்ன, தோழமை சுட்டுதல். ஒரு கூட்டணியில் இருக்காங்கன்றதுக்காக எவ்வளோ தான் நீங்கள் முட்டு கொடுப்பீங்கன்ற மாதிரி எனக்கே சில நேரங்களில் தோணுது. நான் அவரை ரொம்ப உயர மதிப்பிடக்கூடியவன் திருமாவளவன் அவர்களை. ஆனால் அவர் இந்த அளவுக்கு மோசமாக பேசும்போது அது எந்த இடம் நான் சொல்கிறேன், இதே நீங்கள் சொல்கிற உரையில் அவர் தொடக்கத்தில் பேசுகிற கள்ள கள்ளக்குறிச்சி விஷ சாராய மரணம், நச்சு சாராய மரணம். கள்ளக்குறிச்சியில் காய்ச்சப்பட்டது கள்ளச்சாராயம்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இந்த அரசு அதை கள்ளச்சாராயம்னா அது சட்டம் ஒழுங்கை மீறி காய்ச்சிட்டாங்க, காவல்துறையை மீறி காய்ச்சிட்டாங்க, திமுக அரசு தோத்துருச்சுன்னு அர்த்தமாயிடும். ஸோ கள்ளச்சாராயம் சொல்லாதீங்க, விஷ சாராயம் சொல்லுங்கன்னு சொல்லி இவங்க ஒரு நேம் கொடுக்குறாங்க.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா வந்து திருமாவளவன் வந்து திமுகவை அடிக்கிறது வலிக்காத மாதிரி தான் அடிச்சிட்டு இருக்காரா?
ஆமாம், வேற என்னது கணக்கு கொடுக்கறதுக்கான போராட்டம் மாதிரிலாம் இருக்கு.
ம் ம்
நச்சு சாராயம் வரணும்னு திமுக காரன் சொல்லுவான், நீங்க ஏன் சொல்றீங்கன்ற மாதிரியான ஒரு கேள்வி அவர் மேலே எழும்புது இல்லையா? நான் அவரை இப்போ சொல்றேன், ரொம்ப உயர்வா மதிப்பிடக்கூடிய இந்த மாதிரியான வார்த்தைகள் ஏன் பேசுறாருங்கிறது அதான் தோழமை சுட்டுதலான்னு கேட்க தோணுது. மற்றபடி அவருடைய அந்த இடஒதுக்கீடு சார்ந்த கருத்துக்களை வந்து நான் நிறைய இடங்கள்ல முழுமையாக உடன்படுறேன். இது ஒன்று வந்து மாநில உரிமையா பாராளுமன்ற உரிமையான்ற ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அந்த சந்தேகத்தை வெளிப்படுத்தினா நம்மளை சங்கியம் சொல்லக்கூடாது, சந்தேகத்துக்கு பதில் தான் சொல்லணும். மற்றபடி தோழர் ரவிக்குமார் அவர்களுடைய கருத்தையோ அல்லது விடுதலை சிறுத்தைகளுடைய கருத்தையோ விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த சமூக நீதி நிலைப்பாட்டையோ எந்த விதத்திலும் நம்ம கேள்வி எழுப்பலை. அவங்க பாராளுமன்றத்தில் இருக்கணும்னு நினைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது, அதையும் நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பாராளுமன்றத்தின் மூலமாக கொண்டு வரப்பட கொண்டு வரப்பட வேண்டிய சட்டத்தை இவங்க உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக கொண்டு வந்திருக்காங்கன்னா தோழர் ரவிக்குமார் சொல்றாரு, அதுவும் நியாயம்தான், அதையும் நான் இல்லைன்னு சொல்லலை. மற்றபடி இது கொஞ்சம் சிக்கலான இடம் தான், மாநில அரசா பாராளுமன்றமாங்கிறப்ப ஒரு சிக்கலான இடம் தான்.
சரி, அடுத்து வந்து உதயநிதி அவர்கள் வந்து துணை முதல்வர் ஆக போறாரு.
ஓகே,
ஒருவேளை எங்க தொல் திருமாவளவன் வந்து உங்க கூட்டணியில தானே இருக்காரு, அவருக்கு கொடுக்கலாமா துணை முதல்வர் அப்படின்ற ஒரு பேச்சு எழுந்துரும் அப்படின்றதுக்காக இதை சொல்றாரோ?
இல்லை, முதல்ல வந்துட்டு அவர் ஆந்திராவில் இருக்க சந்திரபாபு நாயுடு ஒன்றும் கிடையாது. சந்திரபாபு நாயுடு வந்துட்டு பவன் கல்யாணம் வந்து துணை முதலமைச்சராக்கலாம். சில மாநிலங்களில் பட்டியல் சமூக மக்கள் வந்து துணை முதலமைச்சராக இருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு பீகாரில் வந்துட்டு சாம்ராட் சௌத்ரின்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு ஓபிசியினுடைய முகம், அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய முகமாக இருக்கிறவர். அவர் பாஜகக்காரர். ஆனால் அவர் அங்கே வந்து ஓபிசியினுடைய முகமாக இருக்கிறதுனால அவர் துணை முதலமைச்சராக்குனது ஒரு சமூக நீதியின் அளவுகோலாக அங்கே பார்க்குறாங்க. இங்கே அப்படி எனக்கு தெரியல.
பட் நீங்கள் சொல்கிற மாதிரி திருமாவளவன் என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு விடுதலை சிறுத்தைகள்ன்ற ஒரு கட்சியை சேர்ந்தவர், அவர் தலித், அதனால அவர் ஆக்கவே மாட்டாங்க. நீங்கள் வேற கட்சியை சேர்ந்தவர் சொல்கிறீங்க, உட்கட்சியில் இருக்கக்கூடிய ஆராசாவை என்னைக்காவது அவங்க உயரத்தில் வைக்கணும்னு நினச்சிருக்காங்களா?
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, விசிகாவோட கொடி வந்து மற்ற கட்சிகள் வந்து கரெக்டா வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்
அந்த குற்றச்சாட்டு உண்மையா?
ஆமாம், அந்த வேதனை அவருக்கு இருக்குது, அந்த கட்சியில் உள்ளவங்களுக்கு இருக்குது. அதை நான் என்றைக்குமே மறுக்க போகிறதில்ல. மற்றபடி இப்போ எடுத்துக்காட்டுக்கு விபி துரைசாமி அவர் அந்த கட்சியை விட்டு வெளியே போனார். உடனே அந்த இடத்துல இன்னொருத்தரை ரீப்ளேஸ் பண்ணணும். யாரை ரீப்ளேஸ் பண்ணாங்கன்னா ஐயா ஆராசா அவர்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஆராசாவுடைய இடத்துல இன்னொருத்தர் ரீப்ளேஸ் பண்ணணும். அதை யாரை ரீப்ளேஸ் பண்ணணும்னு யோசிக்கும் போது அநேகமாக அந்தியூர் செல்வராஜை வந்து அவங்க வச்சாங்க. ஸோ இப்படி தான் பட்டியல் சமூக மக்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து திமுக ஒதுக்கியிருக்கு. அதை தாண்டி அவங்க என்றைக்குமே மேல் மட்டத்துக்கு, அதாவது பொது இடத்துக்கு வர விட மாட்டாங்க. அது ஒரு தனித்தொகுதி மாதிரி ஒரு தனி பதவி.
நன்றி.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.